ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோயின்றி வாழ நான்கு வழிகள் அப்படின்ற ஒரு புத்தகம். ஆ உமர் ஃபாரூக் அவர்கள் வந்து எழுதியது. அக்கு ஹீலர் உமர் ஃபாரூக் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் வந்து வெறும் ஒரு இருபத்தி நாலு பக்கங்கள் தான் உள்ள ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தோட விலை வந்து ஒரு நாற்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. எதிர் வெளியீடுல தான் வந்து ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டப்போ நான் வாங்கினது. வாங்கி ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. ஸோ இன்றைக்கி தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கேன். பட் அந்த புத்தகம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாலு விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த புத்தகத்தை படிச்சுமே வந்து நிறைய விஷயத்தை வந்து கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கு. இப்போ இந்த புத்தகத்தில் உள்ளது வந்து நம்ம வீடியோ இதுவரைக்கும் கேட்டதே இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக நிறைய விஷயம் வந்து அங்கங்கே கேட்டிருப்போம். பட் ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக அழகாக ஒரு இருபத்தி நாலு பக்கத்துக்குள்ள நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, எப்படி நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுன்றதை வந்து அவ்வளோ சூப்பராக சொல்லியிருப்பாங்க. மொத்தமே வந்து ஒரு நாலு டாபிக் தான் அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து பசி, ரெண்டாவது தூக்கம், மூணாவது வந்து தாகம், நாலாவது வந்து ஓய்வு. இந்த பசி, தூக்கம், தாகம், ஓய்வு இந்த நாளையுமே வந்து நம்ம ரொம்ப சரியா பண்ணோம்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இப்போ பசின்னு எடுத்துக்கிட்டா அப்படின்னா வந்து எப்போது சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேட்டகரியில வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே பசி அப்படின்றது வந்து பசி எடுக்கும் போது தான் நீங்க வந்து கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்றதையும், பசிக்கும் தூக்கத்துக்கும் வந்து ரொம்ப ஒரு கனெக்ட் இருக்கு அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து சரியான ஒரு தூக்கம் இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு காலையில வந்து சரியா பசிக்காது. சரியா உங்களுக்கு வந்து நீங்க நைட்டு சாப்பிடல அப்படின்னா வந்து உங்களுக்கு சரியான தூக்கம் வராது. இது ரெண்டுக்குமே உள்ள ஒரு கனெக்ட் இருக்கு அப்படின்றது வந்து அவ்வளோ சூப்பராக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பசி எடுக்கும் போது ஏன் சாப்பிடணும், பசி எடுக்கக்கூடாத போது ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும், பசி வந்து எப்படிலாம் வந்து எடுக்குது அப்படின்றதையும், பசிக்கும் நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கும் பசி எடுத்தோம்னா கரெக்டாக சாப்பிட்றதுக்கும் என்ன நிறைய சம்பந்தங்கள், என்ன நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கு அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து தூக்கம் அப்படின்றதும் ஓய்வு அப்படின்றதும் தனித்தனி விடுவாங்க. ஏன்னா இந்த புத்தகத்துல வந்து ஒரு நாலு விஷயத்தை மட்டும் மெயின் அட்ரஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். பசி, தூக்கம், தாகம், ஓய்வுன்னு. ஸோ தூக்கம் அப்படின்றது வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த தூக்கம், அந்த நைட்டு தூக்கத்துல வந்து நம்ம உடம்புல வந்து எந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் வந்து உடல் உறுப்புகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையுமே சொல்லுவாங்க. நம்ம நிறைய பார்ப்போம்ல, நைட்ல வந்து சரியா தூங்கணும், நைட் ஷிஃப்ட்ல உள்ளவங்கலாம் வந்து நீங்க லைஃப்ல வந்து நிறைய விஷயத்தை தொலைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் அங்கங்க கேட்டிருப்போம். இங்க வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக வந்து போட்டிருப்பாங்க. இருபத்தி நாலு பக்கம் தான், பட் ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இதுல வந்து இருக்கும். அதாவது இந்த நைட்டு தூக்கம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்துட்டு அடுத்த நாள் நீங்க ஆறு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் தூங்கினாலும் உங்களுக்கு அந்த டயர்ட் இருக்கும். ஏன்னா அந்த உடம்பு அப்படின்றது வந்து அந்த நைட்டு தூக்கத்துக்கு தான் வந்து அது கரெக்டாக வந்து அது அதுதான் வந்து இயற்கை. அது நம்மளே தெரியும். இப்போ நான்லாம் வந்து நிறைய நைட் ஷிஃப்ட்லாம் வந்து பிபிஓல ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த இது தெரியும். என்னதான் நைட் வந்து நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அடுத்த நாள் காலையில பன்னெண்டு மணி நேரம் தூங்கினாலும் வந்து அந்த ஒரு அந்த உடம்புல வந்து ஒரு டயர்ட்னஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். பசியும் வந்து சரியா எடுக்காது. ச பசினால வந்து எந்திரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி பசியே இல்லாதப்ப டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு ஒரேடியாக தூங்குறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்பவும் இல்லை இப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் நைட்டு தூக்கம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருப்பாங்க அந்த தூக்கத்தை பற்றி. அதுக்கப்புறம் வந்து தாகம். தாகம் அப்படின்றது வந்து நம்ம கா ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மனுஷன் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்றது. ஆனால் காலையிலே ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கலாமா அப்படின்னா அவ்வளோ தேவையில்ல. ஸோ எப்போ உங்களுக்கு வந்து தாகம் அடிக்குதோ அப்போ வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து குடிச்சிக்கிட்டே இருங்க, அதுவே ரொம்ப நல்லது தான். நீங்கள் வந்து தினையும் ரெண்டு லிட்டர் காலையிலே குடிக்கிறதா இருந்தால் அதுவுமே சில பிரச்சனைகள் வந்து வரதா செய்யும். ஸோ எப்போல்லாம் வந்து உங்களுக்கு தண்ணி தாகம் அடிக்குதோ அப்போல்லாம் வந்து தண்ணி குடிங்க அப்படின்றதே சொல்கிறாங்க. இன்னொன்று என்னன்னா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது வந்து தண்ணி குடிக்கக்கூடாது, அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம போடுற மசாலா ஐட்டம்ஸ்னால வந்து சாப்பிட்றப்ப தண்ணி தாகடிக்கும். நீங்கள் அந்த டயத்தில் வந்து இப்படி நீங்கள் கட்டுப்படுத்த தேவையே இல்லை, அப்போதைக்கு லைட்டாக தண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்றதுமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா அதே மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் வந்து ரொம்ப அண்ணாந்து குடிச்சிங்கன்னா நிறைய தண்ணி வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. தண்ணியை வந்து அந்த உதடெல்லாம் படுற மாதிரி வாய் வச்சு நீங்கள் தண்ணி குடிக்கும் போது உங்கள் உடம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படின்றது உங்கள் உங்களோட உதடே வந்து சொல்லிடும். அப்பயே நீங்கள் நிறுத்துவீங்க. எப்போ நீங்கள் வந்து அப்படியே அண்ணாந்து வாய்க்குள்ள தண்ணி ஊற்றும் போது அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு எவ்வளோ பசி தேவை, உங்களுக்கு எவ்வளோ தூக்கம் தேவை, எவ்வளோ தண்ணி தேவைன்றதே உடம்பே முடிவு பண்ணிடும். அதுக்கேற்றாப்புல நீங்கள் நிறுத்திக்கலாம் அப்படின்றாங்க. லாஸ்ட்டாக வந்து அந்த பசி, தூக்கம், தாகம் அதை பற்றி சொல்லிட்டு இந்த ஓய்வு சொல்றாங்க. இந்த நாலு தான் வந்து நோயின்றி வாழ நான்கு வழிகள்னு சொல்றாங்க. லாஸ்ட்ல வந்து ஓய்வு சொல்றாங்க. நம்ம வந்து ஓய்வும் தூக்கமும் வந்து ரெண்டுமே வந்து ஒரே விஷயம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பட் ரெண்டுமே வந்து ஒரே விஷயம் இல்லவே இல்லை, ரெண்டுமே வேற வேற விஷயம். இப்போ நம்ம ஓய்வுன்னா என்ன, தூக்குறது தானே, தூங்குறது தானே ஓய்வு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. இப்போ எந்திரிக்கா நின்றுக்கிட்டே இருக்கும்போது டயர்டா இருக்கு, உட்கா கொஞ்ச நேரம் உட்காரலாம், அதுவுமே ஓய்வு தான். உட்காந்துட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் நிக்கலாம், அது அதுவுமே வந்து ஒரு ஓய்வு. ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் டயர்டாயிட்டா வந்து சின்னதாக வந்து தூக்கம் போடுறோம்ல, அதுவுமே வந்து ஓய்வு. ஸோ நீங்க ஓய்வையும் தூக்கத்தையும் வந்து ரெண்டையுமே வந்து கம்பேர், ரெண்டையுமே வந்து ஒண்ணு நீங்க நினைச்சுக்காதீங்க. தூக்கன்றது தனி, ஓய்வுன்றது அப்பப்போ நம்மளோட உடம்பு எப்பெல்லாம் டயர்ட் ஆகுதோ அப்போ அதுவே வந்து அந்த உடம்பே வந்து நம்ம கொஞ்சம் ஓய்வு கேட்கும். அப்பப்போ சின்ன சின்னதாக ஓய்வு எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் வந்து ஓய்வு அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அந்த பசி வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து அந்த பசியை பற்றி சொல்லியிருப்பாங்க. என்னன்னா வந்து இதுல படங்களுமே சொல்லியிருப்பாங்க. நம்ம உடல்ல உள்ள உறுப்புகள் அந்த படங்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம உடம்பு வந்து எவ்வளோ தேவைப்படுது, அந்த கால்சியம் எவ்வளோ தேவைப்படுது, குரோமியம் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு வந்து படம் போட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து அந்த தூக்கத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து ஓய்வை பற்றி சொல்லியிருப்பாங்க, தாகத்தை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக வந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து இந்த நாலு விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த நாலு விஷயத்தை ரொம்ப ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணி உடம்பு எப்போ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணாலே போதும், உடம்புல வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து குறையும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க.
கல்லீரலில் இருந்து சுரக்கப்படும் பித்த நீர் செரிமானத்தின் முக்கிய பங்காற்றுகிறது. எஞ்சிய குளுக்கோஸை கிளைகோஜனாக மாற்றி சேமிக்கிறது. இப்படி கல்லீரல் செய்யும் வேலைகள் கணக்கில் அடங்காதவை. இவை இவ்வளவு வேலைகளையும் கல்லீரல் எப்போதும் செய்து கொண்டேதான் இருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி கல்லீரலின் மிக முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது. அது ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை அகற்றும் பணிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட் வந்து அந்த பணியை வந்து செய்யுது. ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வந்து அகற்றுறது. அதனால உங்களுக்கு வந்து இரவு தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதுமே அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எதிர்வெளியில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நாற்பது ரூபா தான், மேபி ஆஃபரில் ஒரு முப்பது ரூபா கூட கிடைக்கலாம். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம் இந்த புத்தகத்தில். நான் படிக்கும் போது எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்று முக்கியமாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா, பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றதே வந்து break the fasting. So night ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கும், அது வந்து ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்களா, சாப்பிடாம இருந்தா அதை வந்து பிரேக் the fasting, அந்த ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறது தான் வந்து காலையில் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் காலையில் வந்து ஒரு திரவ உணவாக சாப்பிட்டாலே வந்து பரவாயில்ல. சில பேர் வந்து நைட்டு கஞ்சியை வந்து காலையிலலாம் குடிப்பாங்கல்ல. ஸோ அதனால திரவ உணவாக எடுத்துக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து பிரேக் the ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. அது ஜூஸாக இருக்கலாம், இதாக இருக்கலாம். மத்தியானம் வந்து ஒரு திட உணவாக சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த பிரேக் the fasting அப்படின்றதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றது மாறுச்சுன்றதே வந்து நான் இந்த ஒரு புத்தகத்தில் தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு வந்து இந்த ஒரு நாலு கேட்டகரியில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பசி, தூக்கம், ஓய்வு, அப்புறம் வந்து ஒன்றும் நான் நான் மறந்துட்டேன், தாகம் அப்படின்றதுல நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. ஸோ இதில் இந்த புத்தகத்தோட முன்னுரை மட்டும் படித்து இந்த இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். நாம் பயன்படுத்தும் அன்றாட பண்பாட்டு பொருட்கள் முதல் உணவுகள் வரை அனைத்தும் ரசாயனமாகிவிட்டன. காற்று, நீர், உணவுகள் என அனைத்தும் நம் காலத்தில் வியாபாரமாகி லாபத்திற்காக தங்களோடு நோய்களையும் இணைத்துக் கொண்டுள்ளன. இவற்றில் இருந்து நாம் எவ்வாறு தப்புவது என்பதை இந்நூல் விளக்குகிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ டாக்டர் அக்கு ஹீலர் ஹா உமர் ஃபாரூக் அவர்கள் வந்து எழுதியது நோயின்றி வாழ நான்கு வழிகள்னு. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.